அதிகாரம் பதிமூன்று. யோசுவாவுக்கு ஆண்டவரிட்ட கட்டளை. யோசுவா வயதாகி முதுமை அடைந்தார். ஆண்டவர் அவரிடம், உனக்கு வயதாகி நீ முதுமை அடைந்து விட்டாய். இன்னும் உடைமையாக்க வேண்டிய நிலம் ஏராளமாக உள்ளது. எஞ்சியுள்ள நிலப்பகுதி இதுவே. பெலிஸ்தியர், கெசூரியரின் எல்லா பகுதிகள், எகிப்துக்கு எதிரிலுள்ள சீகோரிலிருந்து வடக்கில் எக்ரோன் எல்லை வரை கானானியருடையதாக கருதப்பட்ட காசா, அஸ்தோது, அஸ்கலோன், காத்து, எக்ரோன் ஆகிய பகுதிகள். இவற்றின் ஐந்து பெலிஸ்திய மன்னர்கள் மற்றும் அவ்வாயர் கைப்பற்றப்பட வேண்டியவர்கள். இன்னும் தெற்கிலிருந்து கானான் நாடு முழுவதும் சீதோனியருக்கு சொந்தமான மெயாரா, அபேக்கு வரையிலும் எமோரியரின் எல்லை வரையிலும் உள்ள பகுதிகள், கெபாலியரின் நாடு லெபனோன் முழுவதும், எர்மோன் மலையின் கீழ் கதிரவன் உதிக்கும் பாகால் காதிலிருந்து ஆமாத்து கணவாய் வரை உள்ள பகுதியும் ஆகும். லெபனோனிலிருந்து மிஸ்ரபோத்து மயிம் வரையுள்ள அனைத்து மலைவாழ் மக்கள், அனைத்து சீரோனியர் கைப்பற்றப்பட வேண்டும். இவர்களை இஸ்ரயேலர் முன்னிலையில் நானே வெளியேற்றுவேன். நான் உனக்கு கட்டளையிட்டபடி நீயும் அதை இஸ்ரயேலுக்கு உடைமையாக கொடு. இப்போது இந்த நாட்டை ஒன்பது குலங்களுக்கும் மனாசேயின் பாதி குலத்திற்கும் உடைமையாக குறித்து கொடு என்றார். யோர்தானுக்கு கிழக்கே உள்ள பகுதியை பங்கிடுதல். அத்துடன் ரூபன் காத்து மக்களுக்கும் மனாசேயின் பாதி குலத்திற்கும் யோர்தானுக்கு கிழக்கே ஆண்டவரின் ஊழியர் மோசே குறித்து கொடுத்தவாறே உடைமையாக்க பெற்றவை. அர்னோன் பள்ளத்தாக்கின் எல்லையிலுள்ள அரோயேரியிலிருந்து பள்ளத்தாக்கின் நடுவிலுள்ள நகர் வரையிலும், மேதபா சமவெளி முழுவதும் தீபோன் வரையிலும் எஸ்போனில் ஆட்சி செய்த எமோரியரின் மன்னன் சீகோனின் நகரங்கள் அனைத்தும் அம்மோனியரின் எல்லை வரையிலும் கிலெயாது, கெசூரியர், மாகாத்தியரின் எல்லைகள், எர்மோன் மலை முழுவதும் சால்கா வரை பாசான் முழுவதும் இரபாவியரில் எஞ்சியிருந்தவனும் பாசானில் இருந்த அஸ்தரோத்தையும் எதிரே ஆட்சியையும் ஆட்சி செய்தவனுமாகிய ஓகின் பகுதி முழுவதும் மோசே அவர்களை தாக்கி கைப்பற்றியிருந்தார். கெசூரியர் மாகாத்தியரின் நாடுகளையோ இஸ்ரயேலர் கைப்பற்றவில்லை. கெசூரியரும் மாகாத்தியரும் இந்நாள் வரை இஸ்ரயேலரிடையே வாழ்கின்றனர். லேவியர் குலத்திற்கு மட்டும் அவர் உடைமை அளிக்கவில்லை. அவர் அவர்களுக்கு கூறியபடி அவர்களது உடைமை இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு செலுத்தப்படும் எரிபலி ஆகும்.
ரூபனுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. ரூபனின் குலத்திற்கு அவர்களின் குடும்பங்களின்படி மோசே அளித்த பகுதிகளாவன. அவர்களது எல்லை அர்னோன் பள்ளத்தாக்கின் ஓரத்தில் அரோயேரிலிருந்து சமவெளியின் நடுவிலுள்ள நகர்வரை மற்றும் மேதபாவிலுள்ள சமவெளி முழுவதும், சமவெளியிலுள்ள எஸ்போனும் அதன் எல்லா நகர்களும், தீபோன், பாமோத்து பாகால், பெத்பாகால் மெயோன், யாகாசு, கெதமோத்து, மேபாத்து, கிரியத்தாயிம், சிப்மா, கர் சமவெளியிலுள்ள செரத்து சாகர், பெத்பெகோர், பிஸ்கா பள்ளத்தாக்கு, பெத்தசிமோத்து, அதாவது சமவெளியிலுள்ள எல்லா நகர்களும், எஸ்போனில் ஆண்டு வந்த எமோரிய அரசன் சீகோனின் எல்லா அரசுகளும், மோசே அவனையும் மிதியான், ஏவி, ரக்கேம், சூர், கூர், இரபா ஆகியவற்றின் தலைவர்களையும் அந்நாட்டில் வாழ்ந்த சீகோன் தலைவர்களையும் தாக்கினார். இஸ்ரேல் மக்கள் வாளால் கொன்றவர்களில் நிமித்திகன் பெயோரின் மகன் பிலேயாமும் ஒருவன். ரூபன் மக்களின் எல்லை யோர்தான் நதிக்கரை. அப்பகுதியின் நகர்களும் குடியிருப்புகளும் அவர்கள் குடும்பங்களுக்கேற்ப ரூபன் மக்களின் உடைமையாகின. காத்துக்கு அளிக்கப்பட்ட பகுதி. காத்தின் குலத்தை சார்ந்த மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி மோசே அளித்த பகுதிகளாவன. யாசேர், கிலெயாதின் எல்லா நகர்கள், இரபாவின் கிழக்கில் அரோயேர் வரை, அம்மோனியரின் நிலத்தில் பாதி, எஸ்போனிலிருந்து ராமத்து மிஸ்பே, பெத்தோனிம் ஆகியவை வரை, மகனாயீமிலிருந்து தெபீரின் எல்லை வரை, பெத்தோராம் பள்ளத்தாக்கில் பேத் நிம்ரா, சுக்கோத்து, சாபோன், எஸ்போனின் மன்னன் சீகோனின் எஞ்சியிருந்த அரசுகள், யோர்தான் எல்லையாக கினரேத்து கடல் முடிவு வரை, யோர்தானுக்கு அப்பால் கிழக்கு வரை உள்ள பகுதிகள். காத்தின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி இப்பகுதி நகர்களும் குடியிருப்புகளும் உடைமையாயின. மனாசேக்கு அளிக்கப்பட்ட பகுதி. மனாசேயின் பாதி குலத்திற்கு அவர்கள் குடும்பங்களின்படி மோசே அளித்த பகுதிகளாவன. அவர்களுடைய எல்லை மகனாயீமிலிருந்து பாசான் முழுவதும், பாசானின் மன்னனான ஓகு என்பவனுடைய அரசு முழுவதும், பாசானில் உள்ள அறுபது நகர்களும், யாயிரின் குடியிருப்புகள் முழுவதும், கிலெயாதில் பாதி, அஸ்தரோத்து, எதிரேயி பாசானில் இருந்த ஓகு மன்னனுடைய அரசு நகர்கள். இவை மனாசேயின் மகன் மாக்கீருமுக்கும் மாக்கீரின் பாதி மக்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் அளிக்கப்பட்டன. எரிகோவிற்கு கிழக்கே யோர்தானுக்கு அப்பால் மோவாபு சமவெளியில் இருந்தபோது மோசே இப்பகுதிகளை உடைமையாக கொடுத்தார். ஆனால் லேவியர் குலத்திற்கு மோசே உடைமை அளிக்கவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு அவர் கூறியபடி இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் தாமே அவர்களின் உடைமை.